அரிவாள் கலாச்சாரம் எங்க பார்த்தாலும் அருவா, எல்லாம் எங்க பார்த்தாலும் கஞ்சா மெத்து, இப்படி ஒரு ஆட்சியை நீங்க கொடுத்துக்கிட்டு 26ல நான் ஜெயிப்பேன் அப்படின்னு நீங்க கனவு கண்டீங்கன்னா உண்மையாலுமே உங்களோட அறியாமையை நினைச்சு எங்களுக்கு வேதனை தான் வருது, வருத்தப்படுறோம், அவ்வளவுதான்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
தவெக இன்னைக்கு வந்து இளைஞர்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய ஒரு இம்பாக்டை வந்து ஏற்படுத்தியிருக்காரு விஜய் அவர்கள். திமுகங்கிற ஒரு கட்சியே வந்து தவெகவை பார்த்து பயப்படுது. அப்படி பார்க்கும்பொழுது தவெக, பாஜக, அதிமுக இவங்க எல்லாரோட ஒரே நிலைப்பாடு திமுகவை வீழ்த்தணும், திமுக அடுத்த முறை ஆட்சிக்கு வந்தா தமிழகம் நிச்சயமா வந்து குட்டிச்சவரா ஆயிடும் அப்படிங்கிறது.
திரு விஜய் அவர்கள் அதிமுக தான் தொடர்ந்து கொஞ்சமாக தான் விமர்சிச்சுட்டு இருந்தாங்க. அவங்க அதாவது அரசியல் எதிரி திமுக, கொள்கை எதிரி பாஜக அப்படிங்கிற மாதிரி இருக்கிறப்ப
கரூர் மக்களே சரி, யாருமே தவெகவை விமர்சனம் பண்ணல, எல்லாமே திமுக அரசை தான் விமர்சனம் பண்ணாங்க. அங்க இருக்கிற சாதாரண இல்லத்தரசிகள்ல இருந்து பொதுமக்கள்ல இருந்து எல்லாரும் சொன்னது என்னன்னா, அந்த நெருக்கடியான இடத்துல ஏன் கொடுத்தீங்க, அவங்க வந்து எவ்வளவுதான் மேனேஜ் பண்ணாங்க, அவங்க வந்து 3 மணில இருந்து 10 மணி வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க, அந்த டயத்துக்குள்ள அவர் வந்துட்டார்ல, நீங்க அப்புறம் எப்படி வந்து அவர் லேட்டா வந்தது காரணம் வந்து சொல்றீங்க. அப்ப புதுசா ஒருத்தர் கட்சி தொடங்கி வராருன்னா அவரை நீங்க வந்து என்ன எப்படி வந்து அவரை வந்து முடக்கலாம், எப்படி அவரை வந்து அதாவது சைக்கலாஜிக்கலாவும் சரி ஒரு இதாக வந்து ஒரு பெரிய ப்ரெஷரை கொடுத்து அவரை நீங்க முடக்கி போடலாம்னு நினைக்கும் பொழுது அப்ப நாங்க வந்து அவருக்கு சப்போர்ட் பண்ண வேண்டியது ஒரு அரசியல்வாதியோட கடமை தானே.
விஜய் அவர்கள் கூட்டணிக்கு வந்தாலும் சரி வரலனாலும் சரி, இப்போ நிலைப்பாடு எப்படி இருக்குது பாரதிய ஜனதா கட்சியோட 2026 தேர்தல்?
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
நம்ம இந்த 2026 தேர்தல் இப்போதைக்கு என்டிஏ கூட்டணிக்கு தமிழக வெற்றி கழகம் வரணும் அப்படிங்கிறது நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட கட்சி தலைவர்களும் அதுக்கான ஏற்பாடுகளும் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது. உங்களோட பார்வை என்ன மேம்?
நம்ம முன்னையே சொல்கிறது தான், என்டிஏ கூட்டணி அப்படிங்கிறது வந்து எவ்வளவு கட்சிகளை உள்ளே ஒருங்கிணைச்சு நம்ம கூட்டணியை வலுவாக்குறோமோ அவ்வளவு இது வந்து நமக்கு வந்து வெற்றிக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி. ஏன்னா திமுகவில் நம்ம நீங்கள் ஏற்கனவே சொன்ன பொழுது கூட்டணிக்குள்ளே சலசலப்புகள் இருந்தாலும் அவங்க வந்து இன்னும் அந்த கட்சியிலேருந்து அவங்க வெளியில் வர தயாராக இல்லை. அவங்களுக்கான என்ன தொகையோ அதை கொடுத்து பேரம் இது பண்ணி வைக்கிறதுக்கு திமுக தயாராக இருக்காங்க. இப்போ நம்ம இங்கே பிரச்சனை என்ன அப்படின்னா, நமக்கு எதிராக இருக்கிறவங்க பல இதாக பிரிஞ்சு கிடக்கும். ஸோ அப்போ எல்லாரையும் ஒருங்கிணைச்சு ஒரு வலுவான கூட்டணியை உருவாக்குறோம் அப்படின்னா கட்டாயமாக வந்து திமுக வந்து தோற்கடிக்கிறதுக்கு 100% வாய்ப்புகள் இருக்குது. அப்போது இந்த தவெகவை பற்றி நீங்கள் வந்து கேட்டீங்க, ஏன் தவெகவை வந்து கொண்டுட்டு வரணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அப்படின்னா, தவெக இன்னைக்கு வந்து இளைஞர்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய ஒரு இம்பேக்டை வந்து ஏற்படுத்தியிருக்காரு விஜய் அவர்கள். திமுகங்கிற ஒரு கட்சியே வந்து தவெகவை பார்த்து பயப்படுது. எப்படி அவங்களுக்கு வர கூட்டம் வர்றதை பார்த்து தான் இன்னைக்கு வந்து இந்த கரூரில் நடந்த இந்த குளறுபடிகள், இந்த மிகப்பெரிய உயிரிழப்புகள், இதுக்கெல்லாம் வந்து அந்த குளறுபடிகள் தான் காரணம். ஏதோ ஒரு பிரச்சனை நடக்கட்டும் அங்கே அப்படிங்கிற மாதிரி நடந்தது வந்து அது ஒரு மிகப்பெரிய அசம்பாவிதமாக அது முடிஞ்சு போனது. அப்போது இங்கே விஜய் கட்சிக்கு தவெகவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு இளைஞர்கள் பட்டாளத்தோட ஒரு இது இருக்குது. ஸோ அப்போ நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, அனைத்து கட்சிகளும் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற தவெகவாகட்டும், பாஜகவாகட்டும், அதிமுகவாகட்டும் எல்லாரோட ஒரே இது என்னன்னா திமுகவை வீழ்த்தணும் அப்படின்றதுல ஒற்றை புள்ளியில எப்பவுமே ஒரு கட்சி கூட்டணி வைக்கிறாங்க அப்படின்னா கொள்கை அடிப்படையில் யாரும் கூட்டணி வைக்க மாட்டாங்க. ஏன்னா ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு கொள்கை இருக்கும். ஆனா அந்த தேர்தல் நேரத்துல அவங்களோட நிலைப்பாடு என்ன அப்படின்றப்போ அதுல ஒண்ணு சேர்ந்து நிற்பாங்க. அப்படி பார்க்கும்பொழுது தவெக, பாஜக, அதிமுக இவங்க எல்லாரோட ஒரே நிலைப்பாடு திமுகவை வீழ்த்தணும், திமுக அடுத்த முறை ஆட்சிக்கு வந்தா தமிழகம் நிச்சயமா வந்து குட்டிச்சவரா ஆயிடும் அப்படிங்கும்பொழுது அப்ப அந்த ஒற்றை புள்ளியில ஒரு இறங்கி நெஞ்சு நிக்கிறாரு விஜய் அவர்கள். அப்ப அதனால என்டிஏ கூட்டணிக்கு விஜய் வந்தாருன்னா இன்னுமே வந்து அது வந்து ஒரு மிகப்பெரிய பலமா இருக்கும் அப்படின்றதுனால அவங்க வந்து அதை முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே மேம், இப்போ கிட்டத்தட்ட 50 வருட கட்சி மேம் அதிமுகங்கிறது. உங்களுக்கான அந்த பேஸ்மெண்ட் இல்லை, அதனால இன்னொன்று வேணும் அப்படிங்கிற மாதிரி
பேஸ்மெண்ட் இல்லாமலாம் இல்லை, கண்டிப்பா வந்து ஏடிஎம்கே வந்து எந்த கூட்டணியுமே இல்லாம தனிச்சு நின்னுலாம் ஜெயிச்ச கட்சி. அதனால அவங்களுக்கு அவங்க வந்தாதான் அப்படின்றதுக்கான இது கிடையாது.
அப்போ பெரிய ஆளுமைகள் இருந்தது, இப்போ அதுக்கான இடங்கள் கொஞ்சம்.
ஆமா, இப்போ அந்த வெற்றிடங்கள் உருவாகி தான் இருக்கு, இல்லைன்னு இல்லை. அப்போ இன்னைக்கு காலத்தின் கட்டாயம் இன்னைக்கு வந்து இளைஞர்கள் நிறைய இருக்கிற ஜெனரேஷன். ஸோ இப்போ இந்த எலெக்ஷன்லேயே பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் வந்து நிறைய இருக்கிற இது இப்போ அப்போ அவங்களுக்கான இது வந்து நிறைய வந்து தவெக கிட்ட இருக்கு அப்படிங்கும்பொழுது ஸோ நம்ம அவங்களையும் நம்ம கூட்டணியில் இணைச்சிக்கிட்டோம் அப்படின்னா, ஏன்னா இன்னைக்கு தாவேக்காவும் தனியாக நின்று அவங்களாலையும் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இன்ஃப்ளூயன்ஸையோ நிறைய எம்எல்ஏ சீட்டோ ஜெயிக்க முடியாது. அதே அவங்களும் இந்த கூட்டணியில் வரும்பொழுது இது அவங்களுக்கும் வந்து சாதகமாக தான் இருக்கும். அவங்களுக்கும் நிறைய எம்எல்ஏ சீட்ஸ் கிடைக்கும். அப்படிங்கும்பொழுது ஒரு வின் வின் சுச்சுவேஷன். அப்போ நம்ம வந்து சேர்ந்து கூட்டணியை எவ்வளோக்கு எவ்வளோ பலப்படுத்துகிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ திமுகவை வீழ்த்துறது எளிது அப்படிங்கிற ஒரே புள்ளியில் ஒரே நேர்கோட்டில் யோசிக்கிறாங்க. அவ்வளோதானே ஒழிஞ்சு இதில் நான் பெரிய கட்சி நீ சின்ன கட்சி அப்படின்றதெல்லாம் கிடையாது. எவ்வளவு கட்சிகள் வராங்களோ அந்த அளவுக்கு நம்ம அவங்கள ஒருங்கிணைச்சு ஒன்றில் சேர்த்து, ஏன்னா போன முறை திமுக ஆட்சியில நீங்கள் பார்த்துருப்பீங்க கிட்டத்தட்ட 9 கட்சிகளுக்கு மேலே, ஒரு சின்ன கட்சியாக இருக்கட்டும், நான் எவ்வளோ சின்ன கட்சிகளாக இருந்தாலும் சரி, ஒரு சீட்டு கொடுத்தாலும் சரி, ஒரு சீட்டே இல்லாமலாம் கூட யார் யார் வராங்களோ அவ்வளோ பேரையும் உள்ள சேர்த்து போட்டுக்கிட்டாங்க. அதுதான் வந்து போன முறை வந்து ஒரு சின்ன ஒரு 3-3.5% கேப்பில் தான் வந்து திமுக ஜெயிச்சது. ஸோ அந்த மாதிரியான வித்தியாசங்கள் எதுவும் எதிர்பார்க்கணும்னா யார் வந்தாலும் அவர்களை ஒருங்கிணைச்சு ஒரு நல்ல வலுவான கூட்டணி அமைக்கணும் அப்படிங்கிறதுல வந்து ரொம்ப தெளிவாக வந்து என்டிஏ கூட்டணி செயல்படுது.
ஓகே மேம், இப்போ திரு விஜய் அவர்கள் அதிமுக தான் தொடர்ந்து கொஞ்சமாக தான் விமர்சிச்சுட்டு இருந்தாங்க. அவங்க அதாவது அரசியல் எதிரி திமுக, கொள்கை எதிரி பாஜக அப்படிங்கிற மாதிரி இருக்கிறப்ப நீங்கள் அந்த கூட்டணியில் இருக்கும்.
இல்லை, அவர் வந்து தெளிவாக எப்போவுமே ஒரு கட்சி யாரை விமர்சிப்பாங்கன்னா யார் ஆட்சியில் இருக்காங்களோ அவங்க தான் விமர்சிப்பாங்க. ஸோ இப்போ ஆட்சியில் இருக்கிறது திமுக, அதே போல் மத்தியில் ஆட்சியில் இருக்கிறது பாஜக. அதனால அவர் என்ன பண்ணுவாருன்னா இங்கே திமுக ஒரு இது பண்ணுறாருன்னா அடுத்து பாஜகவை ஒரு வார்த்தை கவுண்டர் பண்ணுவார். ஸோ அந்த அடிப்படையில் அது பண்ணிட்டு இருக்காரு. ஆனால் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, நான் முன்கூட்டியே சொன்னேன் உங்கள்கிட்ட, கொள்கை சார்ந்து ஒற்றுமை கிடையாது. கொள்கை சார்ந்து எல்லா கூட்டணியும் இருக்க மாட்டாங்க. ஏன்னா நீங்கள் ஏடிஎம்கேவே எடுத்துக்கிட்டிங்கன்னா நீட்டில் அவங்களுக்கு ஒரு உடன்பாடு வேறு இருந்தது, எங்களுக்கு இது இருந்தது, அது மாதிரி நிறைய முரண்பட்ட கருத்துக்கள் இருக்கும். அன்புமணி அவர்களும் கூட அதில் முரண்பட்ட கருத்துக்கள் இருந்தாங்க. ஸோ இங்கே எல்லாரும் ஒத்த கருத்துடையவர்கள், ஒரே சித்தாந்தம், ஒரே கொள்கை உள்ளவங்க தான் கூட்டணி வைப்பாங்கன்றது கிடையாது. தேர்தலை நோக்கி தான் கூட்டணி ஒழிச்சு தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்கவுங்க அவங்கவுங்க கட்சிக்கான கொள்கைகள், சித்தாந்தங்கள், கட்சி பணிகளை செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ இந்த தேர்தலுக்கான கூட்டணி அப்படின்னு யோசிக்கும் பொழுது திமுக அப்படிங்கிறத, திமுக எதிர்ப்பு அப்படிங்கிறதுல இவங்க எல்லாருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. இப்போ இந்த அனைத்து கட்சி கூட்டம் எஸ்ஐஆருக்கு வச்சப்ப கூட தவெக வந்து அதை புறக்கணிச்சிருக்கு. தவெகவுக்கு அழைப்பு விடுத்திருக்காங்க, அவங்க புறக்கணிச்சிருக்காங்க. ஸோ தோ அவங்க வந்து எஸ்ஐஆருக்கு எதிரான கருத்துக்களை அவர் கொண்டிருந்தா கூட திமுகவுக்கு அனைத்து கட்சி கூட்டத்துக்கு வர அவர் தயாரா இல்லை. அப்போ இந்த ஒரு புள்ளியில எல்லாரும் ஒருங்கிணைச்சு நிற்கும் பொழுது அப்போ ஒரு வலுவான கூட்டணியா ஒன்றுபட்டு நிற்கணும் அப்படிங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூல இவங்க அவங்கள வந்து போய் அப்ரோச் பண்றாங்க. என்ன முடிவு அப்படின்றது வந்து விஜய் அவர்களோட கையில தான் இருக்கு.
ஓகே மேம், இப்போ அதிமுக பாஜக அவங்க சைடில் இருந்துக்கிட்டு விஜய் அவர்களோட கூட்டணி வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பேசு பொருள் ஆகிட்டு இருக்கு. இப்போ எடப்பாடி அவர்கள் பிரச்சாரத்தில் கூட தவெக கொடி அது வந்து பிள்ளையார் சொல்லி போட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி இருக்கட்டும். திரு அண்ணாமலை அவர்கள் முதல்ல கரூர் சம்பவத்துக்கு குரல் கொடுத்ததுனால தான் எனக்கு இப்படிங்கிறதுல ஃபோனில் பேசுனதாக இருக்கட்டும். ஓகே, இவங்க உங்கள் சைட்லேருந்து சொல்கிறாங்களே தவிர்த்து அந்த தவெக சார்பில் இருந்து இதுக்கான ஒரு சின்ன இது கூட பதில் கூட பேசுகிறது.
ஆமா, அவங்க எந்த எதுவுமே இல்லை. அதை தான் சொல்றோம் இல்லையா, அந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் வந்து தாவேக்கால வந்து ஒரு ஒரு கடுமையான ஒரு மன உளைச்சல்லையும் ஒரு ஸ்ட்ரெஸ்லையும் இருக்கிறாங்க அப்படின்றத பார்க்க முடிஞ்சது. ஏன்னா அவங்க வந்து எதிர்பார்க்கல இந்த அளவுக்குலாம் இறங்கி போவாங்க. ஏன்னா இங்க தொடர்ந்து இருக்கிறவங்களுக்கு தெரியும், திமுக வந்து எதிரில் ஒரு கட்சி ஆரம்பிச்சாங்க, அவங்க வளர்ந்து வராங்கன்னா எந்த அளவுக்கு உள்ளே இறங்கி போவாங்க.
அது விபத்து தானே மேம்,
விபத்துனா நீங்க ஏன் சிபிஐக்கு கொடுக்கறதுக்கு அவ்வளோ பிரச்சனை பண்ணீங்க, ஏன் இது பண்ணல? அதுல நிறைய குளறுபடிகள் இருந்தது, காவல்துறையோட பாதுகாப்பு குளறுபடிகள் இருந்தது, உளவுத்துறையோட ஃபெயிலியர் எல்லாமே சொல்லலாம். அதுல நிறைய விஷயங்கள் அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து வந்த குழுவில் சொல்லியிருக்காங்க. கத்தியை வச்சு சட்டையை கீறினாங்க அப்படின்லாம் சொல்றாங்க, செருப்பை விட்டாங்கன்றாங்க. செருப்பை வந்து கவனத்தை திசை திருப்பதுக்காக செருப்பை விட்டாங்க யாருமே ஏற்றுக்க மாட்டாங்க. நீங்க யாரா இருந்தாலும் சரி, நீங்க ஒரு மரியாதைக்குரிய ஒரு நபர் இருக்காரு, அவரை நீங்க கூப்பிடணும்னா செருப்பை விட்டு அடிப்பீங்களா? ஸோ அப்போ அது வந்து ஒரு திட்டமிட்ட ஏதோ ஒரு கலவரத்தை தூண்டக்கூடிய ஒரு செயல். நீங்கள் ஒரு செருப்பை விடுறீங்க அப்படின்னா சப்போஸ் அந்த செருப்பு விஜய் மேல அவர்கள் மேலே பட்டிருந்துச்சுன்னா அந்த இடம் எவ்வளோ பெரிய கலவர பூமியாக இருக்கும் யோசிச்சு பாருங்க. விஜயோட ஃபேன்ஸ்லாம் என்ன பண்ணியிருப்பாங்க, அவரோட தலைவர் மேலே செருப்பு படுது அப்படின்றத எல்லாரும் பார்த்துட்டாங்கன்னா இது எவ்வளோ பெரிய அசம்பாவிதமாக இருக்கும். இப்போ நடந்த அந்த ஸ்டாம்பீடாவது எல்லாரும் முண்டி அடிச்சுட்டு வெளியே போனதுனால எல்லாரும் ஆக்ரோஷமாகி கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணி ஒரு பிரச்சனையாக்கி இருந்தாங்கன்னா எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருக்கும், அவரோட உயிருக்கே கூட ஆபத்தாக இருக்கும்.
விஜய் அவர்களுக்கு ஆபத்து.
அப்போ அந்த செருப்பு வீசுறங்கிற வேலையை ஒரு ரசிகர் செய்வாரா? நீங்க சொல்லுங்க. நீங்க உங்களுக்கு பிடிச்ச ஒரு யாரோ, நீங்க நான் ரஜினி ஃபேனு கமல் ஃபேனுன்னா நீங்க அவரை கூப்பிடணும் என்னமோ பண்றீங்கன்னா கூட செருப்பு எடுத்து விடுவீங்களா நீங்க அவர் மேல? விட மாட்டோம். ஆப்வியஸா யாருமே அந்த விஷயத்த செய்ய மாட்டோம். அதுவும் அந்த விஜய் ஃபேன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே எனக்கு அவருக்காக உயிரை கொடுப்பேங்கிற அளவுக்கு இன்னைக்கு பாருங்க, அவங்க வீட்டுல ஒரு உயிர் போயிருக்கு, ஆனா கூட அவங்களாம் யாருக்கு சப்போர்ட் பண்றாங்க? விஜய்க்கு சப்போர்ட் பண்றாங்க. அப்படி இருக்கக்கூடியவங்க ஒரு செருப்பு எடுத்து விடுவாங்களா? அப்போ முதல்வரே வந்து அதை வந்து அவங்களோட கவனத்தை ஈர்க்கிறதுக்காக செருப்பை விட்டாங்கன்னு எதுக்காக சொல்லணும் அவர்? அதுக்கான அவசியமே கிடையாது. அப்போ எதுக்கு எதை ஈடுகட்ட, எதுக்கு சப்புக்கட்டு கட்ட நீங்க இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க? ஏன் சிபிஐக்கு கொடுக்க? அதே அதுக்கு முன்னாடி தான் இந்த அஜித் குமார் மரணம் நடந்தப்போ அதுக்கு சிபிஐக்கு நீங்க உடனே போய் கொடுத்தீங்க. ஏன் இதுக்கு சிபிஐ கொடுக்க மாட்டேன்னு உச்சநீதிமன்றம் வரைக்கும் ஏன் போனீங்க?
உங்களுக்கு தேவை அங்கே ஏதோ தப்பு நடந்திருக்கு, உங்க மேல ஒண்ணுமே சரியா தப்பே இல்லைங்க, நாங்கள் எல்லாம் கிளியர் ஹேண்டா இருக்கோம் அப்படின்னா ஏன் திமுக வந்து சிபிஐ கொடுக்க அவ்வளோ பயந்தீங்க? இப்போ கூட பாருங்க, உச்சநீதிமன்றத்தில் அந்த தீர்ப்பு வந்து 15 நாள் ஆகுது. என்ன சொல்லியிருக்காங்க, இந்த சிபிஐ விசாரணைக்கிறதுக்கு ஒரு மூத்த அதிகாரி ஒருத்தரை போடணும்னு சொல்லியிருக்காங்க. 15 நாள் ஆச்சு, இன்னி வரைக்கும் நீங்க நியமனம் பண்ணல, ஏன் போட்டு வச்சிருக்கீங்க கிடப்புல? அதுல என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க? ஏன் என்ன பயம் உங்களுக்கு? நாங்கள் எல்லாமே பக்காவாக பண்ணோங்க, பாதுகாப்பு எல்லாமே கரெக்டாக கொடுத்தோம், எல்லாமே எங்கள் சைடு சரியா இருக்குன்னா எதற்காக திமுக இவ்வளோ அச்சப்படுது? அப்போ இதனால பாதிப்பு இழப்பு யாருக்குன்னா, நம்ம நடத்துன ஒரு கூட்டத்துக்கு வந்து இத்தனை பேர் இறந்து போயிட்டாங்களே அப்படிங்கிற ஒரு வருத்தமும் வேதனையும் வந்து கட்டாயமா அந்த கட்சி தலைவர்களுக்கு இருக்க தான் செய்யும். ஸோ அப்போ அவங்க அந்த ஒரு ஒரு இதுலேருந்து திகைப்புலேருந்து அந்த மீண்டு வர்றதுக்கான ஒரு டைம்ன்றது இருக்கு. ஸோ இப்போ தான் அவங்களே கிட்டத்தட்ட ஒரு 20 டேஸ்க்கு அப்புறம் இப்போ தான் அவங்க திருப்பி அவங்க கூட்டம் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு பொதுக்கூட்டம் ஏதோ அறிவிச்சிருக்காங்க. அப்புறம் இவங்களெல்லாம் வர வச்சு பார்த்துருக்காங்க. ஸோ இப்போ அவங்க மெதுவாக மீண்டு வராங்க. ஸோ இதுக்கு முன்னாடிலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கூட்டணி அப்படின்னு யாராவது வாயை திறந்தாலே உடனே உடனே அங்கேருந்து பதில் வரும், இல்லை இல்லை அப்படிலாம் இல்லைன்னு. இப்போ அமைதியாக இருக்காங்க. So they are thinking. So இதுக்கு வந்து நம்ம ஒரு ப்ராப்பரான ஒரு இது எப்படின்னா ஒரு சின்ன ஒரு கொடி வளர்ற மாதிரி தான். அந்த கொடி ஆரம்ப ஸ்டேஜில் அதுக்குன்னு ஏதாவது ஒரு கம்பு வச்சு அது வளர்ந்து தளர்ந்து போகிறது, அதுக்கான இடம் வந்துருச்சுன்னா அது தழைச்சு போய்க்கும். அது வரைக்கும் they need a proper support. அது வந்து அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஏன்னா திமுக மாதிரியான ஒரு கட்சி வந்து எந்த லெவலுக்கும் வேணாலும் போவாங்க, ஒரு கட்சி வளர்ந்து வருதுன்னா அவங்கள காலி பண்ணுறதுக்கு. அப்போ இந்த மாதிரி ஒரு கட்சி சப்போர்ட் எடுத்து அவங்களும் ப்ராப்பரான எம்எல்ஏ சீட்ஸ் எல்லாம் வாங்கி, ஏன்னா அவங்களோட கட்சி நிர்வாகிகளுக்குமே யாருக்குமே இன்னும் அந்த அரசியல் அனுபவம் எதுவுமே இல்லை. அந்த கரூர் விவகாரத்திலே நமக்கு தெரிஞ்சது, ஒரு சாதாரண ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல போய் ஒரு இது வாங்குறதுக்கு கூட அந்த மாவட்ட செயலாளர்லேருந்து எல்லாருமே எப்படி ஸ்ட்ரகிள் ஆகுறாங்க, அது ப்ராப்பராக அவங்களுக்கு தெரியல. அதே இடத்த தான் அதுக்கு முன்னாடி ஏடிஎம்கேக்கும் கொடுத்தாங்க. ஏடிஎம்கேக்கும் தெரியும் இவங்க பிரச்சனை பண்றதுக்காக தான் கொடுக்குறாங்கன்னு. ஆனால் அங்கே அவங்கக்கிட்ட எக்ஸ்பீரியன்ஸ்டு அரசியல்வாதிகள் இருந்ததுனால அதை ப்ராப்பராக நடத்தி முடிச்சிட்டாங்க. அதே இவங்கள்ட்ட எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாதனால அவங்களோட ட்ராப்ல போய் இவங்க மாட்டினாங்க. ஸோ அவங்களும் திங்க் பண்ணிட்டு இருப்பாங்க, ஓகே என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளோட பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன அப்படின்னா, திமுகவை வீழ்த்தணும். திரும்ப திரும்ப நாங்கள் தான் சொல்றோம், திமுகவை வீழ்த்தணும்னா ஒரு வலுவான கூட்டணி உண்டாகணும். அதுக்கு விஜய் அவர்களை வந்து இங்கே ஏடிஎம்கேலேருந்து ஆஃபர் பண்றாங்க. சேர்ந்தால் எல்லாருக்கும் நல்லது.
நான் என்ன கேட்குறேன் மேம், கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்துக்கு அப்புறம் தமிழக வெற்றி கழகத்துக்கு மேலே இன்னும் நிறைய விமர்சனம் இருக்குது. இதுக்கப்புறம் கூட்டணிக்கு வந்துச்சுன்னா அது எந்த அளவுக்கு சக்ஸஸாக இருக்கும் மேம்?
நீங்க நல்லா கவனிச்சு பார்க்கணும், இந்த கரூர் இன்சிடென்ட்டுக்கு கரூர் மக்களே சரி யாருமே தவெகவை விமர்சனம் பண்ணல, எல்லாமே திமுக அரசை தான் விமர்சனம் பண்ணாங்க. அங்க இருக்கிற சாதாரண இல்லத்தரசிகள்ல இருந்து பொதுமக்கள்ல இருந்து எல்லாரும் சொன்னது என்னன்னா, அந்த நெருக்கடியான இடத்துல ஏன் கொடுத்தீங்க, அவங்க வந்து எவ்வளவுதான் மேனேஜ் பண்ணாங்க, அவங்க வந்து 3 மணில இருந்து 10 மணி வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க, அந்த டயத்துக்குள்ள அவர் வந்துட்டார்ல, நீங்க அப்புறம் எப்படி வந்து அவர் லேட்டா வந்தது காரணம் வந்து சொல்றீங்க. இன்னொன்னு, அவர் அந்த இடத்துல இருந்து இங்க வர வரைக்கும் நீங்க ஏன் டிராஃபிக்கை ரெகுலேட் பண்ணல? மக்கள் வந்து அப்படியே நெருக்கி அடிச்சுட்டு அந்த பசங்க வராங்கன்னா ஏன் அந்த க்ரௌடை நீங்க கிளியர் பண்ணல? அதே போல உங்கள்கிட்ட வந்து இது இருக்கு, உங்களோட இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் என்ன ஆச்சு? கூட்டம் வந்து கட்டுக்கடங்காம போயிட்டு இருக்குதுங்க, லேட் ஆயிட்டு இருக்குதுன்னா அங்கங்க பேரிகார்டு போடணும், இல்லை கூட்டத்தை இது பண்ணணும், பெண்களையும் குழந்தைகளையும் வார்ன் பண்ணி அங்கேருந்து அனுப்பணும். இந்த மாதிரி எதுவுமே நீங்க செய்யலையே. நாங்க இதெல்லாம் செஞ்சவங்க, இந்த வார்னிங்லாம் கொடுத்தோங்க, அதை மீறி இவங்க வந்துட்டாங்க அப்படின்னா நீ சரி அவங்க தப்புங்களாம். ஸோ அங்கே பார்த்த பொதுமக்களே சொல்றாங்க, ஏங்க இவ்வளோ கூட்டமாயிருச்சு, இவ்வளோ நெரிசல் ஆயிடுச்சு, நாங்கள் அப்படியே நெருக்கி அடிச்சுட்டு நிற்கிறோம், எங்களால் ஒன்றுமே பண்ண முடியல அப்படின்னு சொல்லி அங்கேருந்த பொதுமக்களே யார் மேலே சொல்றாங்க, நாங்கள் ஒரு போலீஸை கூட கண்ணில் பார்க்கலங்க அப்படின்னு சொன்னாங்களா இல்லையா? அதுக்கு அடுத்து மிகப்பெரியதா எல்லாரும் என்ன சொன்னாங்க, ஏன் இந்த சம்பவம் நடந்த இடத்துல இருந்து 8 கிலோமீட்டர் தாண்டி இருக்கக்கூடிய ஒரு அரசு மருத்துவமனைக்கு கொண்டு போனீங்க, அங்க பக்கத்துல சுத்தி சுத்தி அத்தனை மருத்துவமனைகள் இருக்கே, அங்கே எங்கேயாவது கொண்டு போயிருக்கலாம்ல. ஏன்னா அந்த அரசு மருத்துவமனையில கொடுத்த ரிப்போர்ட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20 பேருக்கு மேல பிராட் டெட், வரப்பே இறந்து போய் வந்தாங்க மூச்சு திணறலன்னு. அப்ப நீங்க பக்கத்துலேயே எங்கேயாவது கொண்டு போயிருந்தீங்கன்னா உயிரிழப்புகளை குறைச்சிருக்கலாம்ல. அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா மார்ச்சுவரியில கொண்டு போய் வச்சுட்டு அந்த போஸ்ட்மார்ட்டம் பண்ணதுல மிகப்பெரிய பிரச்சனை. ஸோ அடுத்தது வந்து இங்கே விஜய் அவர்கள் அவசர அவசரமா அந்த இடத்த விட்டு அப்புறப்படுத்திட்டு அவங்க நிர்வாகிகள் யாருமே வர விடல. அவங்க எல்லாரும் இன்னைக்கு சொல்றாங்க, நாங்க வர்றதுக்கு ட்ரை பண்ணோம், எங்களை வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, பிரச்சனை வரும்னு சொல்லிட்டாங்கன்னு. இன்னை வரைக்கும் நீங்க என்ன ப்ராபகண்டா பண்ணிட்டு இருக்கீங்க, பாருங்க பயந்து ஓடிட்டான் வரல அப்படின்னா. ஸோ அந்த இடத்துல அப்பதான் அதை தான் நாங்கள் சொல்றோம், விஜய் அவர்கள் வந்து இந்த மாதிரி இடத்த ஃபேஸ் பண்ணணும்னா அந்த இடத்துல நின்றுக்கணும். ஸோ கரூர்ல அந்த இடத்துல நிற்க முடியாது, அது அவருக்கே பெரிய பிரச்சனையாகலாம். அட்லீஸ்ட் திருச்சியில போய் தங்கியிருக்கலாம், அதுக்கடுத்து என்ன அடுத்த இதுல இமீடியட்டா வந்திருக்கணும் அவரு அப்படின்றது தான். அந்த இடத்துல அந்த ஹாஸ்பிட்டல்ல அவங்களோட நிர்வாகிகள் இருந்திருந்தாங்கன்னா இரண்டாம் கட்ட தலைவர்கள் இல்லை, தாவைக்கலா தான் மிகப்பெரிய பிரச்சனை. இரண்டாம் கட்ட தலைவர்கள் அந்த இடத்துல வந்து நின்றுருந்தாங்கன்னா இப்போ இந்த போஸ்ட்மார்ட்டம் பண்ற இஷ்யூலாம் அப்பயே அவங்க ரைஸ் பண்ணியிருப்பாங்க. ஏங்க எத்தனை பெஞ்சுங்க இருக்கு, எவ்வளோ டாக்டர்ஸுங்க இருக்காங்க, எப்படிங்க ஏங்க இப்போ நைட்டோட நைட்டா ஏங்க நீங்க போஸ்ட்மார்ட்டம் பண்றீங்க அப்படின்னு அந்த இடத்துல அவங்க ரைஸ் பண்ணியிருக்கலாம். அப்போ அந்த இஷ்யூ வந்து மிகப்பெரிய லெவலில், ஏன்னா நான் இந்தியா முழுக்க இருக்க மீடியா அங்கே தான் இருக்கு. அப்போ அங்கே கேள்வி கேட்கவே ஆள் இல்லை, என்ன நடக்குதுன்னே புரியல. விஷயம் முடிஞ்சு கோர்ட்டுக்கு போறப்ப தான் கேள்வி வருது, எத்தனை பெஞ்ச் இருந்துச்சு, எத்தனை டாக்டர்ஸ் இருந்தாங்க, எக்யூப்மெண்ட்ஸ்லாம் எங்கே போச்சு, ஒருத்தவங்க 3 பெஞ்சுங்கிறாங்க, ஒருத்தவங்க 6 பெஞ்ச் இருந்துச்சுங்கிறாங்க, ஒருத்தவங்க வந்து 9 பெஞ்சுங்கிறாங்க. ஏன் இப்படி மாற்றி மாற்றி முரணான இது? போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட 1.5 மணிலேருந்து 2 மணி நேரம் ஆகும். எப்படி நீங்கள் அத்தனை பிரேதங்களையும் வந்து அந்த ஷார்ட் பீரியட்ல வந்து நீங்கள் பண்ணுனீங்க? இந்த மாதிரியான கேள்வியெல்லாம் யார் கேட்கணும்? தாவக்காவை சேர்ந்தவங்க தான் கேட்கணும். ஸோ அவங்களுக்கே அதை பற்றின புரிதல் இல்லை, எப்படி அதை எடுத்து பண்ணி எல்லாருமே வந்து இதாயிட்டாங்க, திகைச்சு போயிட்டாங்க. அந்த ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு அவங்கக்கிட்ட ஒரு மூத்த ஒரு அரசியல் ஆலோசகரோ, ஒரு மூத்த அரசியல்ல நல்ல பழுத்த அனுபவம் கொண்டவங்கள கூட வச்சுக்கணும். நீங்க அவங்க தானே அதோட பிரெயினை. இந்த மாதிரி அவங்க நிறைய விஷயங்கள் பார்த்துருப்பாங்க. ஸோ அப்போ அவங்களோட அனுபவத்துலேருந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. அது வந்து தவெகவுக்கு மிஸ் ஆகுது. ஸோ அதுதான் இப்போ அப்போ அந்த மக்களே வந்து எல்லாம் சொல்றாங்க, இது மாதிரி நிறைய விஷயங்கள் திமுக சைடில் குளறுபடிகள் இருக்கு. அப்போ அந்த சிபிஐ விசாரணை வந்து அதுக்கான அதிகாரிகளை போட்டு இது பண்றப்போ முழுக்க எல்லாமே வெளியே வரும். அந்த மக்களே வந்து விஜய் பக்கம் இருக்கிறாங்க, அரசு மேல தப்பு அப்படின்றத தெளிவுபட அவங்க சொல்றாங்க.
ஓகே, இறுதியாக விஜய் அவர்கள் கேட்காமலேயே இசட் பிரிவு பாதுகாப்பு பிஜேபி வழங்குது, கரூர் சம்பவத்துக்கு சிபிஐ விசாரணை போட்டது எல்லாமே ஒரு வளர்ச்சி போடுறதுக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு விமர்சனம் வருது.
அப்படி கிடையாது. ஒரே ஒரு விஷயம்தான், இந்த ஜனநாயகத்தில் வந்து ஜனநாயகத்தை காப்பாற்றணும் அப்படின்றதுல வந்து எப்போவுமே பாஜகவுக்கு ஒரு இது உண்டு. எங்களுக்கு வந்து எதிர்கட்சியே இல்லாமல் போகணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. பல விஷயங்களை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. வாஜ்பாய் அவர்கள் காலகட்டத்தில் கூட ராகுல் காந்தி மேலே நிறைய விஷயம் இருந்தப்போ அவங்கள காப்பாற்றி விட்டாங்க. ஒரு நிமிஷம் நினச்சிருந்தா ராகுல் காந்திங்கிற ஒருத்தர் உள்ள தூக்கி போட்டோம் அப்படியே இல்லாமல் போனால் காங்கிரஸ்ங்கிற ஒரு கட்சி இல்லாமல் போயிருக்கும். அது எங்களோடது கிடையாது. முறையான ஜனநாயகம்னா அதுக்கு ப்ராப்பரான ஒரு எதிர்கட்சின்னு ஒருத்தவங்க இருக்கணும். அதே போல் இங்கே தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ஜனநாயகம் இருக்குன்னா ஒரு கட்சி ஆரம்பிக்கணுங்க. எங்க நான் என்னை விட்டால் இங்கே ஓட்டு போட எவனுமே கிடையாது அப்படின்றதுக்கு பேர் ஜனநாயகமா? அப்போ உங்க மக்களுக்கு ஆப்ஷன் இருக்கும்ல, எனக்கு இவங்க வேணாங்க, யாராவது ஒருத்தவங்களுக்கு போடணும்னா அதுக்கு ஒரு ஆப்ஷனாவது இருக்கணும்ல. அப்போ புதுசாக ஒருத்தர் கட்சி தொடங்கி வராருன்னா அவரை நீங்கள் வந்து எப்படி வந்து அவரை வந்து முடக்கலாம், எப்படி அவரை வந்து அதாவது சைக்கலாஜிக்கலாகவும் சரி ஒரு இதாக வந்து ஒரு பெரிய ப்ரெஷரை கொடுத்து அவரை நீங்கள் முடக்கி போடலாம்னு நினைக்கும் பொழுது அப்போ நாங்கள் வந்து அவருக்கு சப்போர்ட் பண்ண வேண்டியது ஒரு அரசியல்வாதியோட கடமை தானே. அப்போ அரசியல் பாகுபாடு இல்லாமல் எல்லா தலைவர்களும் வந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணாங்களா இல்லையா? இதில் நீங்கள் விஜய் மட்டுமே தப்பு சொல்லக்கூடாது, அரசு மேல தப்பு இருக்குன்னு எல்லா கட்சியை சேர்ந்தவங்களும் சொன்னாங்களா இல்லையா? அதுதான் ஜனநாயகத்தின் மேல நம்பிக்கை இருக்கக்கூடியவங்க செய்யக்கூடியது. அதை வந்து தெளிவாக வந்து பாஜக செய்யுது. அந்த ஸ்டாண்ட்லேருந்து எங்களுக்கு நீங்கள் ஃபேவராக வருவீங்க, வரமாட்டீங்க, எங்களுக்கே நீங்கள் எதிராக போவீங்க, எங்களையே ஒன்றிய அரசுன்னு சொல்லுவீங்க, மிஸ்டர் மோடின்னு இப்படி சொடக்கு போட்டு எங்களுக்கு அதெல்லாம் எங்களுக்கு நாங்கள் நினச்சா அவங்கள வந்து அவங்க மேலே வெஞ்சன்ஸ் வச்சு பண்ணலாம், அது எங்களோடது கிடையாது. எங்களை பொறுத்த வரைக்கும் ஜனநாயகத்தை காப்பாற்றணும் அப்படின்றப்போ ஒரு ஜனநாயக ரீதியாக ஒருத்தர் கட்சி வச்சு வரான் அப்படிங்கிறப்போ நீங்கள் அவனை அடிப்பீங்க அப்படின்னா நாங்கள் வேடிக்கை பார்த்துட்டு இருப்போமா? அப்போ அதுக்காக அவங்க வந்து சப்போர்ட் பண்ணுறப்போ தானே ஒழிஞ்சு இதில் எந்த உள்ளர்த்தமும் கிடையாது. இன்னைக்கு நாளைக்கு விஜய் அவர்கள் வரல அப்படின்னா உடனே அந்த இசட் பிரிவெல்லாம் வந்து எடுத்துப்பாங்களா? அப்படி கிடையாது. தேவையான அது தேவை அப்படின்னா அதை கொடுக்க வேண்டியது ஒரு மத்திய அரசாக அவங்க வந்து ஒரு தமிழ்நாட்டில் என்னென்ன நடக்குது, அந்த அங்கே ஒரு லீடர் எமர்ஜ் ஆகிறாங்கன்னா அவங்களுக்கு ப்ராப்பரான ப்ரொடெக்ஷன் கொடுக்க வேண்டியது ஒரு மத்திய அரசோட கடமை. அதை அவங்க தெளிவாக செய்கிறாங்க. அவ்வளோ.
ஓகே, விஜய் அவர்கள் கூட்டணிக்கு வந்தாலும் சரி வரலனாலும் சரி, இப்போ நிலைப்பாடு எப்படி இருக்குது பாரதிய ஜனதா கட்சியோட 2026 தேர்தல் எப்படி?
பாஜகவோட நிலைப்பாடு என்னன்னா திமுகவை வீழ்த்தணுங்கிற ஒரு இது இப்போதைக்கு என்டிஏ கூட்டணியில இருக்காங்க, ஏடிஎம்கே இருக்கிறாங்க. ஸோ ஏடிஎம்கே இப்போ நிறைய ஆர்ப்பாட்டங்கள் இந்த மாதிரி இதெல்லாம் வந்து ஏடிஎம்கே கூட சேர்ந்து வந்து நடத்துகிறாங்க. தெளிவுபட நாங்கள் வந்து ஆல்ரெடி மக்கள் வந்து கடுமையான அதிருப்தியில் இருக்கிறாங்க. ரெண்டாயிரம் திமுக வந்து ஒரு மிகப்பெரிய தோல்வியை தழுவ போகுது அப்படின்றது ரொம்ப நல்லா தெரியுது. முதல்வரே கடுமையான பதட்டத்தில் இருக்கிறார், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அந்த பதட்டத்தில் தான் திசை திருப்புறதுக்கு தான் இந்த மாதிரியான விஷயங்களை திடீர் திடீர்னு வந்து ஒரு அனைத்து கட்சி கூட்டம் கூட்டுறேங்கிறது, மத்திய அரசு எதை கொண்டாந்தாலும் அதுக்கு எதிர்த்து பேசுறது, இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எப்போவுமே எப்போ ஒரு சாமானிய மனுஷனோட லைஃப் வந்து டிஸ்டர்ப் ஆகுதோ அப்போ அவங்க வந்து இது பண்ண மாட்டாங்க. பெண்களோட அதிருப்தியை சம்பாரிச்சுட்டா அந்த ஆட்சி நிலைக்க முடியாது அப்படின்றது வந்து தமிழகத்துல எழுதப்படாத ஒரு சட்டம். அது இந்த ஆட்சியில பெண்கள் கடுமையான அதிருப்தியில இருக்கிறாங்க.
பயத்துல இருக்காங்க, அச்சத்துல இருக்காங்க. பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லை. நம்ம படிக்கிற புள்ள வெளியில போச்சுன்னா பத்திரமா வீட்டுக்கு வருமா அப்படின்னு அப்படியே வயிற்றுல நெருப்பை கட்டிட்டு இருக்க மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல இருக்காங்கன்னா எப்படி வந்து அந்த ஆட்சிக்கு மக்கள் ஓட்டு போடுவாங்க? மக்கள் எதிர்பார்க்கறது உங்ககிட்ட குறைந்தபட்சம் நீங்க அப்படியே தமிழ்நாட்டுல தேனாரும் பாலாறும் ஓடுது அப்படின்னு நீங்க கற்பனையா சொல்றீங்க, அப்படிலாம் கூட வேணாம். பத்திரமா வெளியே போயிட்டு பத்திரமா நம்ம பிள்ளைங்க வீட்டுக்கு வரணும் அப்படின்ற ஒரு குறைந்தபட்ச ஒரு அஷூரன்ஸ் தான் உங்கள்கிட்ட கேட்குறாங்க. அந்த பாதுகாப்பே இல்லாத அளவுக்கு நீங்க இன்னைக்கு ஆக்கி வச்சிருக்கீங்க தமிழ்நாட்டை. கேட்டா மத்திய பிரதேச டேட்டாவை காட்டுறீங்க, பீகார் டேட்டாவை காட்டுறீங்கன்னா அவங்க நார்த் சைடில் ஏற்கனவே அவங்க எல்லாம் அந்த மாதிரி இருந்தவங்க தான். நார்த்தை விட இந்த சைடு சேஃபானதுன்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இன்னைக்கு அவங்களுக்கு போட்டியா நீங்க கொண்டு போயிட்டு இருக்கீங்களா தமிழ்நாட்டை? இன்னைக்கு அவங்க என்ன பண்றாங்கன்னா, நீங்க அவங்களோட டேட்டா முன்னாடி எடுத்து பார்க்கணும். அங்க முன்னாடி 100 கிரைம்ஸ் நடந்துச்சு அப்படின்னா இப்ப 50 நடக்குது, 30 நடக்குது. அவங்க அதை குறைக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்னு வழி பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப இந்த காசி தமிழ்ச்சங்கம் நடந்தப்பெல்லாம் நாங்க அந்த யூபியில நாங்க நைட்டு 1 மணிக்கு போறோம் அந்த இதுல மணிகர்ணிகா காட்டு பாக்குறதுக்கு. அவ்வளோ சேஃப்டி, அங்கங்க கார்னர் கார்னர்ல போலீஸ் வந்து கன்னோட நிக்கிறாங்க. யூபிலலாம் நீங்களாம் வெளியில போக முடியுமா? முன்னெல்லாம் பகல்ல எவ்வளோ சேஃப்டி இஷ்யூஸ் இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு தமிழ்நாடு என்ன பண்ணி வச்சிருக்கீங்க? தமிழ்நாடு ரொம்ப சேஃப்டியான இடம், எப்படி வேணா பெண்கள் வெளியில போகலாம், பெண்களுக்கு பாதுகாப்பான இடம் மாதிரி இன்னைக்கு இங்க இவ்வளவு பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்கு. அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க? இங்க குற்றமே ரொம்ப கம்மியா ஒரு 4 5 நடந்துட்டு இருந்த இடத்துல ஆயிரக்கணக்கான குற்றங்கள், கிட்டத்தட்ட 18,000 கேசஸ் 20,000 கேசஸ்ங்கிறாங்க. அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க? இங்க 20,000 தான், அங்க பாடுறா அவனுக்கு 50,000 நடந்துட்டு இருக்கு அப்படின்னா இது என்ன ஒரு ஓமை? இது எப்படி இதை ஒத்து நீங்களே ஒரு ஒப்பீடு சொல்லி இதை வந்து நீங்க திருப்திப்பட்டுக்கிறீங்க அப்படின்னா அது உங்களோட என்ன ஒரு கொடூரமான ஒரு மனசோட இருக்கிற ஒரு முதல்வரை வச்சு நம்ம உட்காந்துருக்கோம். ஒரு ஏங்க இத்தனை கொலை நடக்குதுன்னா ஏடிஎம்கே ஆட்சியில் இத்தனை கொலை தான் நடந்துச்சு, இங்க இப்ப இத்தனை கொலை தான் நடக்குது. இது ஒரு பேச்சாங்க? ரோட்ல ஓட விட்டு வெட்டுறாங்க. இந்த பாருங்க, இப்ப இந்த ஜெயில இருந்து வெளியே வந்தாங்க. இப்ப 2 நாளைக்கு முன்னாடி கோயம்பேடுல ஆரம்பிச்சு கொளத்தூர் வரைக்கும் ரோட்ல நிக்கிறவனால வெட்டிக்கிட்டே போறாங்க. ஏதாவது 2 ரவுடி குரூப் இருப்பாங்க, மாஃபியா இருப்பாங்க, அவங்க 2 பேரும் வெட்டிக்கிறாங்க கேள்விப்பட்டிருக்கோம். பொதுமக்களுக்கே பாதுகாப்பு இல்லைங்க. சாமானியமா ரோட்ல நிக்கிற மக்களை வெட்டிக்கிட்டே போறாங்க. எதனால? யார் கொடுக்குற தைரியம்? அவன் அப்பதான் ஜெயில இருந்து வெளியே வந்திருக்கான். அப்ப யார் கொடுக்குற தைரியத்துல இவங்கெல்லாம் நீங்க இப்படிலாம் பண்ணிட்டு இருக்காங்க? சட்டம் ஒழுங்கு நீங்க எங்க இருக்கு? மக்களுக்கு நீங்க என்ன பாதுகாப்பு இருக்கு? அப்ப இந்த மாதிரி ஒரு ஆட்சியை நடத்திக்கிட்டு ஒரு தேசிய கட்சியோட மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள், நீங்க தான் நாங்க சமூக நீதி காவலர்கள் அப்படிங்கிறீங்க. ஒரு பட்டியலின தலைவரை அவரே வெட்டினாங்களே, கொன்னாங்கல்ல. இப்ப வரைக்கும் என்ன அது? அவங்க மனைவி எவ்வளவு டிபேட்டா இன்டர்வியூஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. எங்களுக்கு என்னென்னமோ மாத்துறாங்க, என்னென்னமோ பண்றாங்க, எங்களுக்கு ஒன்றும் திருப்தியா இல்லை அப்படிலாம் சொல்றாங்கல்ல. நீங்க என்ன சமூக நீதி காவலர்கள்? உங்களோட ஆட்சியில தானங்க வேங்கை வயல்ல மலத்தை கலந்தாங்க. உங்களோட ஆட்சி தான் நாங்குநேரியில அந்த மாணவனை ஸ்கூல் மாணவனை வீடு பூந்து வெட்டினாங்க. அந்த ரத்தக்கரையெல்லாம் பார்த்தப்ப எப்படி நமக்குலாம் எப்படி இருந்துச்சு பயமா? வீடு முழுக்க ரத்தம். அப்படி அறிவாள் கலாச்சாரம், எங்க பார்த்தாலும் அருவா, எல்லாம் எங்க பார்த்தாலும் கஞ்சா மெத்து. இப்படி ஒரு ஆட்சியை நீங்க கொடுத்துக்கிட்டு 26ல நான் ஜெயிப்பேன் அப்படின்னு நீங்க கனவு கண்டீங்கன்னா உண்மையாலுமே உங்களோட அறியாமையை நினைச்சு எங்களுக்கு வேதனை தான் வருது, வருத்தப்படுறோம், அவ்வளவுதான்.
நன்றி மேம்.
நன்றி.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.